கும்பராசி கும்பலக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். இந்த ராசி 2025 கடந்து வந்த பாதை என்ன? இந்த ராசியோடைய பண்பு குணநலன்கள் என்ன? 2026வது இவங்களுக்கு நல்லா இருக்குமா? ஏன் 2026வது அப்படின்னு இழுக்கிறோம் அப்படின்னா, இந்த ராசியை பொறுத்தவரையுமே 2025 பெரிய அளவுக்கு க்ரோத் அப்படிங்கிறது இல்லவே இல்லைங்க. ராசி மேலேயே ராகு, பியூரான மனசு. ஒருத்தரை நம்பினா உயிரையும் கை கொடுப்பீங்க. அந்த உயிரை வச்சு பழி வாங்குற அளவுக்கு இன்னைக்கு பிரச்சனைகள் இந்த கும்பராசியை பொறுத்தவரையும் இருந்துகிட்டே இருக்கு. எல்லா நெருக்கமானவர்களும் காயப்படுத்தியிருப்பாங்க. வெளியே ஸ்ட்ராங்கு, உள்ள ரொம்ப ரொம்ப வீக். இந்த 2025 பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நிறைய உள்ள 10 நிமிஷத்துக்கு மேலே பேசுனா அழுகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், நிறைய புரோக்கன் ஹார்ட்ஸு. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, கஷ்டம் வந்தாலும் இன்னைக்கு வெளியே சொல்லாமல் தனக்குள்ள அமைதியாக வச்சிருக்கக்கூடிய ராசி உங்கள் ராசி தான். முதல்ல பொறுத்த வரையுமே காலபுருஷனுக்கு 11வது ராசி நம்ம கெத்தாக சொல்லுவோம். ஏன்? இங்கே சனீஸ்வர பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறாரு. அவருடைய வீடு 2 இருந்தாலும், மகரம் கும்பம் இருந்தாலும் கும்பத்துக்கு அவர் செல்லப்பிள்ளை. அப்போ ஒரு வீட்டில் 2 ராசிகளை, மகரம் இருந்தாலும் சரி கும்பம் இருந்தாலும் சரி, ரெண்டுமே சனீஸ்வர பகவானுடைய வீடு இருந்தாலுமே எதுக்கு இந்த பொண்ணு இந்த பையன் எல்லாமே அனுபவிக்கிறான், இந்த பொண்ணு எதுவுமே அனுபவிக்கல, இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் எந்த அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியால் இங்கே எந்த கிரகமும் ஆட்சி உச்சமும் நீ அப்போ தெளிவான சிந்தனைகள், நீங்கள் உங்களுடைய வேல்யூ தெரியாமல் இருக்கீங்க அப்படிங்கிறதா முதல் தரம். நிறைய விஷயங்கள், நிறைய அன்பு காமிச்சிட்டு இருந்து பேசிகிட்டு இருக்கவங்க எல்லாருமே ஒரு நாளில் சைலண்ட் ஆகி அமைதியாக வெளியே போகிறத பார்க்கலாம். இருந்தாலுமே அது அவங்களுக்கு தான் லாஸுங்க, உங்களுக்கு லாஸ் இல்லை. ஒரு முறை விலகுனா, ஒரு தடவை என்னை விட்டு போயிட்டாங்கன்னா திரும்பி பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இந்த ராசியை பொறுத்தவரை இருக்குது. நிறைய பேச்சு, வெளியே ரொம்ப அமைதி, தடாலடி முடிவுகள், அதிரடி முடிவுகள், ஈகோவால் நிறையா முடிவுகள் எடுத்து 2025 கஷ்டப்பட்ட ராசியாக ஃபஸ்ட்டு சொல்லலாம் இந்த கும்பத்தை. ஏன் அப்படின்னா, நம்ம 2023 செப்டம்பர் மாதம் ஒரு ஜாதகத்தை பார்த்தோம். அவர்கிட்ட நம்ம சொன்னோம், தடாலடி முடிவு எடுக்காதீங்க, குழப்பமான சூழ்நிலையில முடிவு எடுக்காதீங்க, ஈகோவை கிளப்பி விட்டு நிறைய பேர் உங்களை வேடிக்கை பார்ப்பாங்க. ஏன்? அவருக்கு ராசியாதிபதி ராசிலேயே இருக்கு. அப்போ ஈகோ அப்படிங்கிறது உங்க நண்பர்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இவரோட ஈகோஸ்டிக் பர்சன், இவனை தூண்டி விட்டா இவன் என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்னு. கூட இருந்தே உன்னால் எதுவும் பண்ண முடியாது, உன்னால் ஜெயிக்க முடியாது, எங்கே இந்த தொழிலை நீ பண்ணி காமி பார்க்கலாம், இதில் தொழிலை நீ வளர்ச்சி அடைஞ்சு காமி பார்க்கலாம். நம்ம தெளிவாக சொன்ன போயிடாதீங்க, அடுத்து வரக்கூடிய பீரியட்லாம் உங்களுக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் நம்ம சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் பண்ணியே தீருவீங்க, இருந்தாலும் என்னோட சைட்லேருந்து நான் சஜஷன் பண்ணுறேன், நீங்கள் போகக்கூடாது அந்த விஷயத்துக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் அதை மீறி அந்த வந்து விஷயத்துக்கு போனார். இன்னைக்கு கிட்டத்தட்ட 28 லட்சம் ரூபாய் கிட்ட கடனை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த கடனை ஏற்படுத்தி அவங்களாம் ஓடிட்டாங்க. இவரை தூண்டி விட்டவங்க இன்னைக்கு ஓடிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இவருடைய சொத்து மதிப்பே மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா தான். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி கடனை உருவாக்கி, இது என்ன மேடம் பண்ணுறது, இப்போ நான் பண்ணிட்டேன், உங்கள் பேச்சை கேட்காம நான் பண்ணிட்டேன், இன்னைக்கு எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க, இதுலேருந்து நான் மீண்டு வந்துருவேனா அப்படின்னு கேட்குறாரு. எக்ஸாக்ட் டிகிரியில் இருக்குதுங்க. நம்ம பார்க்கும்போது எக்ஸாக்ட் டிகிரியில் இருக்குது. அப்போ ஜாதகம் அப்படிங்கிறது என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்மளுடைய பழைய பிரச்சனை இல்லாமல் எதிர்காலத்தில் நம்ம என்னத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு காத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லும். அப்போ அவர்கிட்ட தெளிவாக சொன்ன இந்த பிரச்சனை இப்போ வராது, நீங்கள் எக்ஸாக்டாக உள்ளே போகும்போது தான் வரும், அமைதியாக இருங்க, பண்ணாதீங்க பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் அவர் கேட்கவே இல்லை. எந்த ஒரு விஷயத்துக்குமே ஆரம்பிக்கிறதுக்கு, ஆரம்ப காலம் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு, ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கு, அதை செயல்படுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே தசா புத்தி அந்தரம் முதல் கொண்டு அனுமதிக்கணும். அப்போ அதாவது லாங் டைம் நம்ம கூட வரும், நமக்கு ப்ராஃபிட்டை எதிர்பார்த்து கொடுக்கும். எந்த ஒருமே ஷார்ட் டைமில் இருந்து தசா புத்தியும் நெகட்டிவாக இருந்து கிரக கோச்சாரங்களும் நமக்கு நெகட்டிவாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளை அடிக்கிறதுக்கு காத்துட்ருக்கு அப்படிங்கிறத மறந்துடவே கூடாது. இன்னைக்கு நம்ம பார்த்த ஜாதகமும் அதே மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட அவர் லாஸ் ஆகி இன்னைக்கு அந்த ஈகோனால அவர் என்னென்ன பிரச்சனையை சந்திச்சிருக்காரு, திருமண வாழ்க்கை அவங்க இவ்வளோ கடன் பண்ணி வச்சிருக்கீங்க, நான் உங்க கூட வாழ்றதா வேண்டாமான்னு சொல்லிட்டு மனைவி ஒரு பக்கம் பேசுறாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்கன்னே சொல்றாரு. அவங்களுடைய வீட்டுக்கு அவங்க போயிட்டாங்க, இப்போ என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாரு. அந்த லாஸ் அப்படிங்கிறத ஏற்படுத்துது. உன்னால முடியாது உன்னால முடியாதுன்னு சொல்லி அந்த தூண்டி விட்டு அந்த ஈகோனாலேயே அவர் இன்னைக்கு தட்டு தடுமாறி வந்திருக்காரு. அப்போ உங்களுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம நீங்க அந்த விஷயத்துக்கு போனதுனால எவ்வளோ அளவுக்கு பாதிப்புகள் நீங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். இந்த ராசியை பொறுத்தவரை அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய கிரகங்கள் எதுவுமே சப்போர்ட் பண்ணவே இல்லை. அதனால தவறு அப்படின்னு தெரிஞ்சாலுமே துணிஞ்சு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஆள் நீங்க. இன்னைக்கு பேச பேசவே டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு நிறைய பேர் இன்னைக்கு டிசப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த கும்பத்தை பொறுத்தவரையும் திருமண வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ணுனேன், என்னெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணுனேன்னு எனக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சாக்ரிஃபைஸோட லைஃபோட நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு எல்லாருமே டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. திருமண வாழ்க்கை டிசப்பாயின்மெண்ட்டு, தொழில் சார்ந்த டிசப்பாயின்மெண்ட்டு, நல்ல கலகலன்னு பேசிட்டு இருந்திருப்பீங்க, இன்னைக்கு அது இல்லை. உங்களை கான்ஃபிடென்ட் லெவலை உருவாக்குறதுக்கு இன்னைக்கு யாருமே இல்லை. நிறைய பெயின், அமைதியாக வந்து ஓரமாக யாருக்கும் தெரியாமல் அழுதுட்டு தூங்கிடுறீங்க. 10 நிமிஷமாவது அழுகாத கும்ப ராசிகள் கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன தசா புத்தி இருக்கட்டும், மனசை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பாரத்தோட தூக்கிட்டு இன்னைக்கு வந்து இந்த டிராவல் ஆயிட்டு இருக்கா. இந்த கும்பத்தை பொறுத்தவரையும் நல்ல ராசி. அடுத்தவனை வந்து மேலே தூக்கி தனக்கு மேலே தூக்கி அழகு வைக்க பார்க்கக்கூடிய ராசி. இதெல்லாம் இப்படி வரும், இதுல இருந்தெல்லாம் பணம் வரும், இதெல்லாம் ஐடியாஸு. கடைசிக்கு அந்த சந்திரன் ராகுவோட கேதுவோட காம்பினேஷன் இருக்கும்போது இது வழியாக தான் எனக்கு பணம் வந்திருக்குது, நீயும் இதையவே முயற்சி பண்ணு, இல்லை இந்த மாதிரியெல்லாம் இரு அப்படின்னு ஃப்ரீயான அட்வைஸாவது கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இவங்களை என்ன சொல்கிறாங்க, நீ சும்மா ஃப்ரீயாக அட்வைஸ் எல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க, பணம் இருந்தால் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க கிட்ட இன்னுமே மற்றவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்களான்னா எஸ், நிதர்சனமான உண்மை. இன்னைக்கெல்லாம் எதுவும் பண்ணாமல் அமைதியாக உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தான் அதிகமாக போயிட்டு இருக்கு. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் அந்த முயற்சி அப்படிங்கிறதுக்கு வந்து எஃபர்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கொஸ்டின் மார்க் தான் இன்னைக்கு இருக்குது. நம்ம சாமி கும்பிட்றோம், ப்ரே பண்ணுறோம், எது வேணாலும் பண்ணுறோம், தாங்கக்கூடிய சக்தி வந்து கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு, கிரகங்கள் கொடுப்பாங்க. ஆனால் அதை எவ்வளோ தூரம் ஃபோர்ஸாக அடிக்கிறாங்க. இப்போ சந்திரன் மேலே ராகு வரும்போது எந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக ப்ரேயர்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பவர்ஃபுல்லாக அடி விடும். அப்போ அடிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும். அதனால் ராகு இருந்தாலும் சரி, கேது இருந்தாலும் சரி, பிறந்த கால ஜாதகத்தில் நீங்கள் சிம்மமாக இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சிம்ம லக்னமாகி கும்ப ராசியாக இருந்துட்டா வேற எதுவுமே தேவையில்லை. அப்படியே 25 வயசாக இருந்தாலுமே அப்படியே பைத்தியக்கார மாதிரி இருக்கிறது, 35 வயசானாலும் எதை புரிஞ்சுக்கிறேன்னு பேசுறது, அப்படியே ஒரு நாட்களை கடத்திட்டு போகிறது, என்ன மற்றவங்க சொன்னாலும் காதில் வாங்காமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செய்கிறது, அந்த எடுக்கக்கூடிய முடிவுகளை தவறான முடிவுகள் எடுக்கிறது, இதெல்லாம் தான் இந்த ராசியை பொறுத்தவரை போயிட்டுருக்கு. போனது போகட்டும், 2026வது எங்களுக்கு நல்லா இருக்குமா? நிறைய ராசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா டாப்பில் வந்துட்டாங்க. என்னை விட ஒன்றுமே இல்லைங்க, திறமை இல்லாதவங்க என்னை விட பாதிக்கு பாதி தான் திறமை இருக்குது. அவன் ஜெயிச்சு வந்துட்டு இன்னைக்கு அவனுக்கு வீடு என்ன, வண்டி என்ன, வாகனம் என்ன, அவனுக்கு உண்டான வருமானம் என்ன அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. ஆனால் நம்ம அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டுருக்காங்க. எல்லாம் இருக்குது, எனக்கு எதுவும் இல்லை, என்னோட கை கட்டி போட்டிருக்குது. அப்படிதான் இன்னைக்கு உங்களுடைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் இந்த 2026வது எங்களுக்கு நல்லா இருக்குமா? 26வது நீ கண்டிப்பாக நீங்கள் இழுக்காமல் இருக்க மாட்டீங்க. ஏன்னா 25ல் அவ்வளோ ஒரு கஷ்டங்கள், அவ்வளோ ஒரு வலிகள், அவ்வளோ ஒரு வேதனைகள். 2026 பாருங்க, திருவோண நட்சத்திரத்தை ராசிக்கு 4ல் சந்திரன் திக் பலத்தில் போகும்போது உச்சமாக போது உங்களுக்கு 2026 இருக்குது. அதே போல் நிறையா கிரகங்கள் ராசிக்கு ராசிநாதனான சனீஸ்வர பகவான் ராசிக்கு 2ல் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன். ரொம்ப நாட்கள் கழிச்சு இப்படி 11ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் குரு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. கேது அதே மாதிரி 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ இந்த இடம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம், எந்த விஷயங்கள்லாம் don't do, எந்த விஷயத்த நோக்கி போகலாம், நிறைய சிந்திச்சு யோசிச்சு புதிய முடிவுகள் எல்லாமே கை விட்டுறாதீங்க. புதிய புதிய முடிவுகள் எல்லாமே ரொம்ப புதிய வாய்ப்புகள் நிறைய வரதுக்கு காத்துட்டு இருக்கு. அதெல்லாமே டூ பண்ணி எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பழைய கோபத்தையும் பழி வாங்கும் எண்ணத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு, உங்களுக்கு என்ன, அவன் பேசிட்டானா பேசிட்டு போறான், எனக்கான காலம் இது இல்லை, அடுத்தது பார்த்துக்கலாம் நம்ம அப்படின்னு வேலையில கவனம் செலுத்தக்கூடிய காலமா இருக்கும். பழைய கோபத்தையும் பழிவாங்க எண்ணத்தையும் அறவே ஸ்டாப் பண்ணுங்க. கடன்ல அவசரம் காமிச்சிடாதீங்க. ராகு அவசரத்தை தான் உண்டாக்குவார்.
ஏதோ ஒன்று பண்ணி கையெழுத்து போட்டு இன்னைக்கு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு தான் நினைக்க வைப்பார். அது லாங் டைம் அந்த பிரச்சனையோட வீரியம் தாக்கத்தை ராகு யோசிக்கவே மாட்டார். திடீர் முடிவுகள், அதிரடி முடிவுகள்லாம் ஏன் சொல்கிறோம்? ராகு தான் அந்த மாதிரி அடித்தடி முடிவுகள். அந்த மாதிரி முடிக்கிறதுனால என்ன ஆக போகுது? உங்களை டீஃபேம் பண்ணுறதுக்கு நாளைக்கு காத்துட்டு இருக்காங்க. நீங்கள் அவசரத்தில் பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களுமே உங்களை டீஃபேம் பண்ணும் இந்த வருஷம் அப்படிங்கிறத மறந்துடவே கூடாது. நிறைய வேலையிலையும் தொழிலையும் கல்வியிலும் இனி வரக்கூடிய காலங்களில் முன்னேற்றம் இருக்கும். முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க, அதுதான் உங்களை உயர்த்த போது. 2026 நிச்சயமாக உங்களுக்கு உயர்த்த காத்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ராகு இன்னைக்கு 19 டிகிரி வந்துட்டார். அதனால ரொம்ப பொறுமையோட நடந்து ஒரு ஒரு விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிக்குங்க. புதிய திறமை நிறைய வளர்த்துக்கணுங்க. ராகு வந்து பார்த்தீங்கன்னா திறமைக்குண்டான அங்கீகாரத்தை மட்டும் தான் கொடுப்பாரு. ஆனால் திறமையை உருவாக்குவாரான்னு கேட்டிங்கன்னா நிறைய திறமை இருக்குது, ஆனால் எனக்கு வந்து ஜெயிக்க முடியல அப்படிங்கிற எண்ணத்தை தான் கொடுப்பாரு தவிர்த்து திறமையை புதுசாக ஒரு விஷயத்த பழகிறதுக்கு ராகு அப்படியே கை கொடுப்பார், கை கொடுத்து தூக்கி விடுவார். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக இழந்த நம்பிக்கையோட 2026 இது எனக்கான வருஷமாக இருக்கும்னு நீங்கள் தைரியமாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா ராசிக்கு 4ல சந்திரன், பலமிக்க சந்திரன் இருக்கும்போது நீங்கள் பல நாள் முயன்ற ஒரு விஷயம் ரொம்ப இடைபறியாக இருக்குது, என்னால் முடிக்க முடியல அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த 2026 உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு அதிகம் யோசித்து நிறைய வரக்கூடிய வாய்ப்புகளை இழந்துடாதீங்க. அது எல்லாமே நீங்கள் 2026 ஃபாலோ பண்ணணும். நிறையா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், ஈகோ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு படிப்படியாக குறையும். தொழிலில் எனக்கு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது எல்லாமே படிப்படியாக குறைஞ்சு வளர்ச்சிக்கான பாதையாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நம்ம கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சாரம் தான். கோச்சாரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 20 to 30% மட்டுமே தான் பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகம் தான் கண்ணாடி போல நமக்கு 100% பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அப்போ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் ஒரு பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனை தரதுக்கு காத்துட்ருக்கு. ஸோ நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.